தேவனை தனிமைப்படுத்துறாருன்னா அவரோடு நீங்க உட்கார்ந்து நீங்க ஆவியில வளர்ந்தவர்களாய் ஜெபத்துல, கர்த்தரோடு இருக்கிற உறவுல, அவரோடு பேசுகிற அனுபவத்துல நீங்க வளரணும்னு விரும்புகிற அந்த வனாந்தர வாழ்க்கையில உருவாக்கப்பட்ட தாவீது தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்தான், தேவனுடைய ஊழியக்காரனாய் இருந்தான், தேசத்தை ஆளுகிற ராஜாவாக உயர்த்தப்பட்டான். அல்லேலூயா. அவர் தனியாக பிரித்தெடுத்தார். வனாந்தரத்துல அவர் பாதத்துல வச்சு தாவீது என்ன செய்தாரு? ஒரு ஆவிக்குரியவனாக அவன் வாசிச்சா பிசாசு ஓடுது. அவங்க அண்ணன் எலியாபு கையில பட்டயம் இருக்குது, யுத்த வீரன் அவங்க அண்ணன் தாவீது அண்ணன். ஆனா அவனை கண்டு பிசாசு நடுங்கல. ஒரு இளவட்டு, சின்ன உருவம், புள்ள பையன், சரீரம் மெலிஞ்சிருக்கிறான், பார்ப்பதற்கு ரொம்ப அற்பமானவன், அவன் வாசிச்சா பிசாசு ஓடுது. ஏன்னா வனாந்தரத்தில் தேவனால உருவாக்கப்பட்டான். அல்லேலூயா. தேவனை தனிமைப்படுத்துறாரா? தேவனை பிரித்தெடுக்கிறாரா? சில மனிதர்களை உங்களை விட்டு பிரிக்கிறாரா? சில உறவுகளை உடைக்கிறாரா? சில சூழ்நிலை விட்டு உங்களை தனிமைப்படுத்துறாரா? உங்களை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப வனாந்தரத்தில் உருவாக்கினதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு காரியம் செய்கிறார். இப்ப அவர் சமூகத்துல வச்சு, சபையில வச்சு நம்மளை ஜெபிக்கிறவங்களாக, வசனத்துல வளர்றவர்களாக கர்த்தர் உருவாக்குறார். இப்படி உருவாக்குற பின்பு எப்படி ஒரு குயவன் மண்ணை பிரித்து கொண்டு வந்து பாத்திரமா உருவாக்கின பின்பு அக்னி சூளையில போட்டு ஸ்ட்ராங் ஆக்குவானோ, அப்படி கர்த்தர் எப்படி உருவாக்குறாருன்னா சில நெருக்கங்கள் மூலமாய் நம்முடைய விசுவாச வாழ்க்கையை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. நீங்க ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறு வரை குறிச்சுக்கோங்க. வீட்டுல போய் வாசிப்போம், நேரில் நிறைய காரியம் இருக்கிறதுல. தாவீது சொல்லுவாரு, கோலியாத்து முன்னாடி நின்னுட்டு சவுலை பார்த்து, ஒரு விஷயம் நான் வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், ஒரு விஷயம் என்ன வந்துச்சு? சிங்கம் வந்துச்சு. இன்னொரு விஷயம் கரடி வந்துச்சு. கர்த்தர் அதன் கைக்கு என்ன செய்தார்? என்னை தப்புவித்தார். அதுல ஏதோ ஒரு மிருகம் தான் இந்த நாயை போல இருக்கிற இந்த கோலியாத்து, அவனையும் கர்த்தர் கையில கொடுப்பார். அல்லேலூயா. தாவீது ரொம்ப சின்ன பையங்க, அவனுக்கு ஆடு மேய்க்க தான் தெரியும். கர்த்தரோடு நெருங்க நெருங்க நல்ல இசை வாசிச்சு கர்த்தர் ஆராதி தெரியும், இவ்வளவுதான் தெரியும். இவன் லைஃப்ல ஒரு சிங்கம் வந்தா எப்படி இருக்கும், ஒரு கரடி வந்தா? அப்போ தேவனால தனிமைப்படுத்தப்பட்ட தாவீதின் வாழ்க்கையில சிங்கம் வந்தாலும் கரடி வந்தாலும் கோலியாத்து வந்தாலும் கர்த்தர் அனுமதி இல்லாம என்ன செய்யல, வரல. அப்ப சிங்கத்தை யார் அனுப்பி வச்சது சொல்லுங்க? யாருங்க அனுப்பி வச்சது? அந்த பிசாசு அனுப்புனா பாஸ்டர்? இல்ல, கர்த்தர். ஒரு கரடியை கர்த்தர் அனுமதிச்சார், ஒரு கோலியாத்தை கர்த்தர் அனுமதிச்சார். சில நேரங்களிலே சில நெருக்கங்களை தேவன் நம் வாழ்க்கையில அனுமதிக்கிறார். எதற்குன்னா நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்த. அல்லேலூயா.
ஒரு முறை முதல் முறை சிங்கத்தை தாவீது பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும்? புதுசு, அந்த பிரச்சனை அப்பதான் வாழ்க்கையில வருது. ஆனாலும் கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்துல ஜெயிச்சிருப்பான், ஜெயிச்சிட்டான் சிங்கத்தை. ஆனாலும் ஒரு பதட்டத்தோட தான் என்ன செய்திருப்பான், போராடி இருப்பான். ரெண்டாவது ஒரு கரடியை பார்க்கும்போது கொஞ்சம் தைரியம் இருக்கும், சிங்கத்தையே நம்ம ஜெயிச்சிட்டோம், கர்த்தர் அப்பவே எனக்கு விடுதலை கொடுத்தார், இந்த கரடி என்ன. இப்ப கொஞ்சம் பதட்டம் போயிருச்சு, விசுவாச கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் வளர்ந்துருச்சு, கரடியை ஜெயிச்சிட்டார். இப்ப கோலியாத்து முன்னாடி ராஜாவும் ராணுவமே நடுங்கி நிக்குது. தாவீதுக்குள்ள ஒரு சதவீதம் கூட பயம் இல்லை. சிங்கமும் ஒரு பிரச்சனை, கரடியும் ஒரு பிரச்சனை, கோலியாத்து ஒரு பிரச்சனை. சிங்கத்தையும் கரடியும் பார்க்கும்போது இந்த பதற்றங்கள் கோலியாத்தை பார்க்கும்போது தாவீதுக்குள்ள இல்ல. ஏன்னா சிங்கத்தை சந்திச்சேன், கரடியை சந்திச்சேன், கர்த்தர் என்னை அற்புதமாய் நடத்தினார். என்னை நடத்தின கர்த்தர் இந்த கோலியாத்து கையில் என்னை தப்புவிப்பார். அல்லேலூயா. இப்ப தாவீதுக்குள்ள என்ன உருவாயிருச்சு? விசுவாசம் ஸ்ட்ராங் ஆயிருச்சு. கோலியாத்து முன்னாடி பயப்படல, கையில ஒரு ஆயுதம் இல்லாம வெறும் அந்த கவனையும் அடைப்பையில கல்லையும் வச்சுட்டு போய் தாவீது நின்றா அப்படின்னா விசுவாசத்துல ஸ்ட்ராங் ஆனதினால். அல்லேலூயா. சில பிரச்சனைகளை ஏன் கர்த்தர் அனுமதிக்கிறார்? நான் நல்லா ஜெபிக்கிறேன் பாஸ்டர், ஆனா திடீர்னு ஒரு பொருளாதார நெருக்கடி. ஏன் அந்த பொருளாதார நெருக்கடி? அந்த நெருக்கடியில் தேவன் எப்படி உன் தேவை சந்திக்கிறார் என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டு விசுவாசத்துல வளர. காரணமே இல்லாம சில மனிதர்கள் போராடுறாங்க பாஸ்டர். அந்த மனிதர்களோடு அந்த போராட்டத்துல அவர்கள் ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது, அவங்க வார்த்தையோ அவங்க செய்கையோ என்னை மேற்கொள்ள முடியாது என்பதை நீ கற்றுக்கொள்ள தேவன் அந்த மனிதர்களை உனக்கு வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். அல்லேலூயா. சில வியாதி, சில பிரச்சனை, சில போராட்டம், இதெல்லாம் உங்க விசுவாசத்தை வளர பண்ண. இது புரியாம தான் நினைக்கிறோம், கர்த்தர் ஏன் பிரச்சனை அனுமதிக்கிறார், ஏன் இந்த போராட்டம்? உங்களை விசுவாசத்துல, ஜெப வாழ்க்கையில, பரிசுத்த காரியங்களில, தேவ சித்தம் செய்வதில் உங்களை உருவாக்க விரும்புகிறார். தன் இஷ்டம் போல உருவாக்க விரும்புகிறார். ஏதோ நீங்க ஒரு பத்தோடு பதினோரு பாத்திரமா இருக்க கர்த்தர் விரும்பல, உங்களை கனமான பாத்திரமா உருவாக்க விரும்புகிறார். நீங்க இருக்கிற சபையில, நீங்க இருக்கிற குடும்பத்துல உங்களை கர்த்தர் விசேஷப்படுத்த விரும்புகிறார். அதனால தான் உங்க மேல எக்ஸ்ட்ரா கேர், உங்க மேல அதிகப்படியான கவனத்தை ஏன் கர்த்தர் வைக்கிறார்? யாருக்குமே பிரச்சனை இல்லை, எனக்கு தான் பிரச்சனை பாஸ்டர். உங்களை கர்த்தர் உருவாக்குகிறார். உருவாக்கின பின்பு கனமுள்ள பாத்திரமாய் கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. தாவீதை உருவாக்குனாருங்க. சிங்கம், கரடி, கோலியாத்து, இதுக்கப்புறம் தாவீது அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆனாலும் ராஜாவாகிற வரைக்கும் சவுல்னால பயங்கர போராட்டம். நீ அறுபத்தி மூணாம் சங்கீதம் முதல் வசனம் வாசித்து பாருங்க. அதிகாலையுமே தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றுமா நிலத்திலிருந்து என் ஆத்துமாவை நோக்கி என்ன செய்கிறது? வாஞ்சிக்கிறது, தாகமாய் இருக்கிறது. எங்க இருக்கிறார் தாவீது? வனாந்தரத்தில் இருக்கிறார். அறுபத்தி மூணாம் சங்கீதம் முதல் வசனம். அந்த அறுபத்தி மூணாம் சங்கீதம் தலைப்பே சொல்லுகிறது, யூதாவின் வனாந்தரத்திலிருந்து பாடின சங்கீதம்.
இருக்கிற இடத்துல சத்துருவை சந்திச்சான். இப்போ சத்துருவை கண்டு வனாந்தரம் காடு மலைன்னு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அனுமதித்தார். ஏன் அப்படின்னா அந்த கடினமான பாதைகளில் தேவன் தாவீதை உருவாக்கினார். சிங்கம், கரடி, கோலியாத்து முன்பு விசுவாசத்திலே பலவானாக்கினார். இப்போ சவுல் நிமித்தம் வனாந்தரம் மலை குகைன்னு ஓடும் பொழுது ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, எவ்வளவு நெருக்கம் வந்தாலும் எவ்வளவு பாடுகள் வந்தாலும் என் பலத்தை அல்ல, நான் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து வாழணும்னு சொல்லி தாவீதுக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா.